meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய தினம் 15ஆம் திகதி 8ஆம் மாதம் 2024 புதன்கிழமை. 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியினை தெரிவு செய்கின்ற இந்த தேர்தல் களத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த ஒளிப்பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை Subscribe பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இந்த அரசியல் களம் இப்போதைக்கு சூடு பிடிச்சு கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் வேட்புமனு தாக்கலுக்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் புதன்கிழமை 9 மணிலிருந்து 11 மணி வரைக்குமான இந்த காலப்பகுதியில் வந்து வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்படுவதற்கான கால அவகாசத்தினை தேர்தல் ஆணைக்குழு தெரிவிச்சிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் 40 பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறாங்க. இதுல பல பேர் கைச்சாத்திட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு கட்சிகள் வந்து பல்வேறு வேட்பாளர்களை முன்னிறுத்தியிருக்கிறாங்க. அதற்கான நேரமும் காலமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் எத்தனை பேர் இறுதியாக வேட்புமனுக்களை தாக்கல் செய்வார்கள் என்பதுதான் இங்கு பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். 2019ஆம் ஆண்டு தேர்தலிலும் கூட கிட்டத்தட்ட 41 பேர் கட்டுப்பணம் செலுத்தி கிட்டத்தட்ட 35 பேர் தான் தேர்தலிலே போட்டியிட்டதாகவும் ஒரு தரவு சொல்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் யார் யார் இறுதியாக வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறார்கள், போட்டியிடப் போகிறார்கள் என்பதை தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு செய்தியினை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அடுத்த ஒரு விஷயம்தான் வந்து சம்பிக்க ரணவக்க சஜித் பிரேமதாச அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறதாக வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்குது. தமது முழுக்க ஆதரவையும் அவருடைய வெற்றிக்காக உழைப்பதாகவும் அவருடைய கட்சி ரீதியாக ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதற்கான ஆவணங்களிலும் கைச்சாத்திடப்பட்டதாக செய்திகள் சொல்லுது. சம்பிக்க ரணவக்கை பொறுத்த வகையிலே பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு இனவாத கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தார். எல்லாரும் எதிர்பார்ப்பும் மீண்டும் ஒரு தேர்தல் வரும் பட்சத்தில் இவர் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக தன்னை முன்னிறுத்திக் கொள்வார் என்ற ஒரு விஷயம் எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அதை அவர் செய்யவில்லை. காரணம் என்னன்னா, இவர் இப்போதைக்கு வந்து ரணசிங்க பிரேமதாசனுடைய மகன் சஜித் பிரேமதாஸ் அவங்களுக்கு வந்து முழு ஆதரவு தருவதாக சொல்லியிருந்தாரு. இவர் அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்லியிருந்தாரு, நாடு இவ்வளவு தூரம் அடி பாதாள குழிக்கு போறதுக்கான காரணமே மஹிந்த ராஜபக்சேவனுடைய குடும்பங்கள் தான். ஊழலான ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியவர்கள் அவர்கள். தமிழர் தரப்பிலே இனப்படுகொலையை செய்தவர்கள் ராஜபக்சர்கள் குடும்பங்கள் என்று சொல்வது போல பொருளாதார படுகொலையை செய்தவர்கள் ராஜபக்சர்கள் என்றுதான் அவர் அதில் விழித்திருந்தார். எனவே கொள்கை ரீதியாக சஜித் பிரேமதாசவுடன் எமக்கு உடன்பாடு இருப்பதனால் நாங்கள் அப்படியான ஒரு தீர்மானத்துக்கு வந்தோம் என்ற ஒரு கருத்தினையும் அவர் சொல்லியிருந்தார். விஜயதாச ராஜபக்ச இன்னைக்கு அவரும் ஒரு வேட்பாளராக அவருடைய வேட்பு மனுவை கைச்சாத்திட்டிருக்கிறார், கட்டுப்பணமும் கட்டியிருக்கிறார். இவர் இன்றைய தினம் பார்ப்போம் மனு தாக்கல் செய்வாரா இல்லையா என்று. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலே ஒவ்வொருத்தரும் தம்மை முன்னிறுத்திக் கொள்வதற்கான இனவாத அரசியலை செய்தவர்கள் தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான காரணம் இலங்கை அரசியலிலே 50% வாக்குகளை பெறுகின்றவர்கள் ஜனாதிபதியாக வருவார்கள் என்பது இந்த நாட்டிலே சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதை சாத்தியப்படுத்துவதற்கான செய்து கொண்ட யுக்திகள் பல்வேறு காலகட்டங்களிலே இனவாதத்தை பேசினார்கள். எமக்கு தெரியும், சந்திரிகா அம்மையினுடைய காலத்திலே அவருக்கு அவருடைய மேடையிலே ஒரு குண்டு வெடித்ததன் காரணமாக ஒரு அனுதாப அலை எழும்ப ஆரம்பித்தது. அதனூடாக ஒரு வெற்றியும் அவர் சுவீகரித்துக் கொண்டார். அதுக்கு பிற்பாடு மஹிந்த ராஜபக்சர்கள் எப்போதுமே யுத்த வெற்றியை பெரிதாக பேசி மக்களிடையே கொண்டு சென்று அதையே எல்லா இடங்களிலும் ஒழிக்க செஞ்சாங்க. அதன் முடிவிலேயே அவங்க ஆட்சியை அதிகாரத்தை தக்க வச்சு கொண்டிருந்தாங்க. அதே போல ஊழல் என்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அதுக்கு எதிராக மக்கள் திரளை திரட்டுவதற்கு மைத்திரி அணி போராடியது, அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அதற்கு பிறகு நாட்டை காப்பதற்கான ஒரு வல்லவர் என்று சொல்லப்படுகின்ற கோட்டபாய ராஜபக்ச அவங்களும் இப்படியான ஒரு யுக்தியை கை கொண்டார்கள். அதனால் மக்கள் அலை 69 லட்சம் வாக்குகளை பெற்று அவர் ஜனாதிபதியான ஒரு வரலாறு பார்க்க முடியுது. அந்த வகையிலே இப்போதைக்கு வந்து இப்படியான இனவாதங்களை பேசுவதனூடாகத்தான் ஆட்சிபீடம் ஏறலாம் என்ற ஒரு மனோநிலை உருவானதினால் தான் இனவாதத்தை பேசுகின்ற ஒரு வழக்கை கையில் எடுக்கின்ற ஒரு நிலைமை எம்மால் பார்க்க முடிகிறது. இதுக்கு அடுத்த ஒரு தகவலாக நாங்கள் பார்க்க முடியும், ரிஷாட் பதியுதீன் பாராளுமன்ற உறுப்பினர் அவங்க இப்போதைக்கு சஜித் பிரேமதாச அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கதாக சொல்லியிருந்தாரு. இதுக்காக நாடு தழுவிய பல்வேறு இடங்கள்ல திருகோணமலை, அனுராதபுரம், அதே மாதிரி அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற பகுதிகள் எல்லாம் தனது கட்சி ஆதரவாளர்கள் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடந்தாங்க. அதில் பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு கைகலப்புகள், பல்வேறு விமர்சனங்கள் எல்லாம் எழுந்திருந்தது. இதற்கு பிற்பாடு ரிஷாட் பதியுதீன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக அவருடைய முடிவினை அறிவித்திருக்கிறார். உண்மையிலே இதில் இருக்கின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சஜித் பிரேமதாசாவோட கூட இருந்து கொண்டு இத்தனை கூட்டங்கள், இத்தனை பேச்சுவார்த்தைகள் எதுக்கு என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்காகத்தான் கருத்து கணிப்பு கேட்க வேண்டுமே தவிர இருக்கிற இடத்துல ஆதரவு வழங்குவதற்கு இப்படியான ஒரு விஷயம் இருந்திருக்க தேவையில்லை என்பது எனது பார்வை. அதே நேரத்தில் வந்து பாராளுமன்ற அதாவது ரணில் விக்ரமசிங்கோட இருக்கிறவர்களை பார்த்தீங்கன்னா இஸ்ஹாக் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினர், அதே போல அலி சப்ரி ரஹீம் அவங்க இருக்கிறாங்க, அதே மாதிரி முஷரப் முதுநபி இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க அங்கால இருக்கிறதுனால அவருக்கு ஆதரவு வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதோ என்ற சந்தேகமும் இருக்குது. அப்படி ஒரு வேளை போய் சேர்ந்து அவங்கள கேட்பாங்க, இதுதானே நாங்கள் ஆரம்பம் முதல் சொல்லியிருந்தோம், எதற்காக சஜித் பிரேமதாஸை ஆதரிச்சு கொண்டிருக்கிறீங்க, நாட்டுடைய எதிர்கால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தானே அப்படின்னு ஒரு கேள்வி பேச்சு வருமோ என்ற ஒரு விஷயம். அல்லது அடிமட்ட தொண்டர்கள் மிக கடுப்பில் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் விஷயத்தில். எனவே அவர்களோடும் நீங்களும் சேர்ந்து விட்டீர்களே என்ற ஒரு அபிப்பிராயம் வந்துடுமோ அப்படின்ற ஒரு விஷயத்தை நாடி துடிப்பை பார்க்கறதுக்காக கூட இந்த மீட்டிங்கள் போடப்பட்டிருக்கலாம் என்பது எனது ஊகம். தமிழ் தரப்பு இந்த ஒரு அரசியல் கலவரத்தை இப்படி சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. சுமந்திரன் ஐயா ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்து 13இல் நிறைவேற்றப்படாமல் தேங்கி நிற்கின்ற விஷயங்கள், நடைமுறைக்கு அப்பாற்பட்டிருக்கின்ற விஷயங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கான எழுத்து மூலமான ஒரு தீர்வு நீங்கள் முன்வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அது தேர்தலுக்கு முன்னால் நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக குறைந்து அதுக்கான உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று. அதற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான், இந்த ஒரு விஷயத்தை செய்து கொள்வதாக இருந்தால் செனட்டின் மூலம் தான் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை திரும்ப கேட்டிருந்தாரு. என்னதான் இருந்தாலும் தமிழ் மக்களுடைய அபிலாசைகள் நிறைவேறாத ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. எல்லா காலகட்டங்களிலும் வருகின்ற நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்களோடு பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் கூட அவைகள் நிறைவேறாத ஒரு அவல நிலை இருப்பதாகத்தான் தெரிகிறது. எனவே இப்போதைக்கு தமிழ் தரப்பினர் மூன்று பிரிவினர்களாக இருப்பதை பார்க்க முடியுது. ஒன்று வந்து இந்த தேர்தல் நமக்கு தேவையில்லை என்று பகிஷ்கரித்து நாம் இந்த தேர்தலை பகிஷ்கரிப்போம் என்ற ஒரு கோஷமும் எழுந்திருக்கிறது. அதே போல ஒரு பொது வேட்பாளரை வைத்து நாங்கள் தேர்தலில் எமது வாக்குகளை ஒன்று சேர்த்து இரண்டாம் கட்ட எண்ணிக்கையில் எமது வாக்கு ஒரு தாக்கத்தை செலுத்தும், அதனூடாக ஒரு பேரம் பேசலாம் என்ற ஒரு கணிப்பு இருக்கலாம் கூட. ஹிஸ்புல்லா அவங்க போன சென்ற தேர்தலிலே ஒரு வேட்பாளராக வந்ததுக்கு சொன்ன காரணம் அதுதான். முஸ்லிம் தரப்புகளுடைய அபிலாசைகளை பேரம் பேசுகின்ற ஒரு வாக்கை நான் எடுத்துக்கொண்டு இரண்டாம் கட்ட அந்த பேச்சுவார்த்தையிலே எனது வாக்கை சேர்த்துக் கொள்வார்கள், எனவே அதில் நான் பேரம் பேசுகிறவனாக இருப்பேன் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அது எவ்வளவு தூரம் சாத்தியமாக இருக்கும் என்பது தெரியவில்லை. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து தமிழ் தரப்பில் இன்னொரு தரப்பு முக்கியமான கட்சிகளுடைய வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எமக்கான சுய நிர்ணய ஆட்சி அல்லது சமஷ்டி போன்ற ஆட்சி அல்லது வந்து 13 தாராளமாக நிறைவேற்றக்கூடிய அங்கீகரிக்கக்கூடிய ஒருத்தரை பற்றிய ஒரு தேடலில் தான் அவங்க இருக்கிறாங்க என்று தெரிவது. 13 பற்றி பேசுகின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்க அறுதி மிருதியமாக சொல்லிட்டார், நான் அதை பற்றி சிந்திப்பதற்கே இல்லை என்று. சில வேளை சிங்கள மக்கள் அங்கீகரிக்காமல் விட்டுவாங்களோட பயம் அனுரகுமார திசாநாயக்க அவங்களுக்கு இருக்கலாமோ தெரியவில்லை. இப்படியான ஒரு பேச்சுவார்த்தையும் இருக்குது. அதே சமயத்துல வந்து ராஜித சேனாரத்ன அவங்க வந்து ரணில் விக்ரமசிங்க அவங்கள வந்து ஆதரிக்கிறதாக சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை வந்து ஐக்கிய தேசிய கட்சி மிகவும் கொண்டாட்டமாக பார்க்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ரணில் விக்ரமசிங்கனுடைய வெற்றி உறுதியாகிவிட்டது, காரணம் ராஜித சேனாரத்ன எங்களோட இணைந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ராஜித சேனாரத்ன அதை பத்தி சொல்லும் பொழுது சஜித் பிரேமதாஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் நாட்டினுடைய நலன் கருதி நான் இப்போதைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கிறேன் என்று சொல்லியிருந்தாரு. அதைத்தான் நாங்கள் முஸ்லீம் தரப்பிடம் கேட்கிற ஒரு விஷயம், நீங்கள் இவ்வளவு காலம் சஜித் பிரேமதாஸ் சொல்லியிருந்தீங்க, உங்களுடைய டிமாண்ட் என்ன, இந்த தேர்தலில் உங்களுக்கு ஆதரவு வழங்குறதாக இருந்தால் என்னென்ன விஷயங்கள் தான் தேர்தல் களத்தில் நாங்கள் வந்து உங்களுக்கு வைக்கிற டிமாண்ட், இதனூடாக நாங்கள் இதை அடைய வேண்டும் என்ற எந்த ஒரு விஷயமும் இன்னும் வெளிப்படையாக சொல்லப்படலை. நான் நினைக்கிற மாதிரி எப்போதுமே முஸ்லீம் தரப்பு யோசிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னோட கட்சிக்கு தேவையான பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது நேஷனல் லிஸ்ட் தேசிய பட்டியல் கிடைக்கணுன்ற ஒரு டிமாண்டை வைப்பாங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் பேசப்படுமாக இருந்தால் இன ரீதியான அடக்குமுறை யார்கிட்ட குறைய அப்படின்னு ஒரு விஷயம் பார்ப்பாங்க. ரணில் விக்ரமசிங்கிட்டையா அல்லது வந்து சஜித் பிரேமதாசிட்டையா அல்லது இன்னொருத்தட்டையா அப்படின்னு பார்த்தா குறைஞ்ச தீங்கு யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட போய் நிற்கிறதாகத்தான் இந்த அரசியலை பார்க்க முடியுது. இதை தாண்டி முஸ்லிம்களுடைய உண்மையான பிரச்சனைகளை இனங்கண்டு இதுகளுக்கு என்ன தீர்வு நீங்க தரப்போறீங்க அப்படியாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு ஆதரவு வழங்குவோம், ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய முஸ்லிம் சமூகத்தினுடைய ஆதரவு இருக்கும் என்ற ஒரு பேச்சுவார்த்தை பேசப்பட்டதாக தெரியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவராக முன்னாள் நாள் ஆணைக்குழு தலைவராக இருந்தவர் வந்து ஜனக ரத்நாயக்கா அவங்க இன்னைக்கு வந்து ஒரு போட்டியாளராக ஜனாதிபதி தேர்தல் ஒரு போட்டியாளராக அவர் வந்திருக்கிறார். இவருக்கு வந்து கட்சியினூடாக இந்த வேட்பாளர் பதவியை கொடுக்கிறதுக்கு 3 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும் அதை பொருளை வச்சு ஒப்படைக்கிறதாக சொல்லப்பட்டு அவரே ஊழல் குற்ற தடுப்பு பிரிவினருக்கு சொன்னதாகவும் அதனூடாக அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சது. இந்த ஒரு விஷயம் வந்து பாராட்டுக்குரிய விஷயமா பார்க்கிறதா அல்லது விமர்சனத்துக்குரிய விஷயமா பார்க்கிறதா என்ற மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது. காரணம் என்னன்னா, இவர் வந்து இந்த ஆணையத்தின் தலைவராக இருக்கும் பொழுது கரண்டை வெட்டுற ஒரு விஷயத்துல வந்து இவ்வளவு தேவையில்லை, கரண்டை முழுக்க கொடுக்க முடியும், அப்படியான சிக்கல் அரசியல் இல்லை, இது ஒரு அரசியல் நடக்கிறதுன்னு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை முன்வச்சு அரசுக்கும் அவருக்குமான மிகப்பெரிய சர்ச்சைகள் வெடிச்சு அந்த பதவியிலிருந்து அவர் விலக்கப்பட்டதான பல சர்ச்சைகள்லாம் கிளம்பி இருந்ததை பார்க்க முடிந்தது. அப்போது நான் ஊகித்துக் கொண்டேன், இவர் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக வருவதற்கான ஒரு முனைப்பாக இருக்குமோ என்ற ஒரு விஷயம், அல்லது இதே சுக்தியோடு தான் செயல்பட்டாரா என்ற ஒரு கேள்வியும் எனக்குள் இருந்தது. அதே போல் அவர் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக இப்ப தன் முன்னிறுத்தி கொண்டார். இந்த ஒரு சந்தர்ப்பத்துல கட்சி ஒன்று இவருக்கு ஒரு பிரவேசத்தை கொடுத்து ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் பதவியை கொடுத்து 3 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்ற ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளியே சொன்னது வந்து ஒரு நாடகமா இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்வார்கள். இப்போதைக்கு இருக்கின்ற ஒரு விஷயம் தான் வந்து நாடு ஊழலின் காரணமாக அடி பாதாள இடத்துக்கு போயிருக்குது. இதை மீட்டு எடுக்கணுமாக இருந்தால் ஊழலை நிறுத்தணும், ஊழல்வாதிகளை சிறைப்பிடிக்கணும், ஊழல்வாதிகள் இருந்து பணத்தை பெறணும் என்ற ஒரு கோஷத்தினால் தான் நிறைய இளைய சமூகம் வந்து அப்படியான ஒரு தூய அரசியலை செய்கின்றவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. எனவே தான் ஒரு தூய அரசியலை செய்கிறவர் என்பதை பறைசாற்றுவதற்காக இந்த ஒரு மனிதர் திட்டமிட்டு இதை செய்தாரா என்ற சந்தேகமும் இருக்கிறது மக்களுடைய கவனத்தை திருப்பதற்கு. எனவே அரசியல் களம் மிகவும் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. கட்சி தாவல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பேரம் பேசுகின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. வெற்றியை தீர்மானிப்பவர்கள் மக்களாகத்தான் இருப்பார்கள். மக்கள் அவதானத்தோடு செயற்பட்டு தங்களது வாக்குகளை பதிவு செய்து எதிர்காலத்துக்கு சிறந்த ஒரு அரசியல் தலைவரை உண்டு பண்ண வேண்டும் என்ற வேண்டுதலோடு மற்றும் ஒரு தேர்தல் கள நிலவரங்களோடு சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.